சவுண்டு கேட்குதா கேட்கலையா? அதை மாத்திரம் கரெக்டாக சொல்லுங்கள். ஏன் தேவையில்லாமல் விளையாட்டு பண்ணக்கூடாது யாரும். தேவையில்லாமல் வந்துக்கிட்டு இல்லை இல்லை சவுண்டு இருக்குது இல்லைன்னு மாற்றி மாற்றி போடாமல் கரெக்டாக உள்ளதை சொல்லுங்கள். வாங்க, சவுண்டு இருக்கா இல்லையாப்பா? கூல்கை வணக்கம். முதல்ல சவுண்டு இருக்கா இல்லையான்னு அதை மாத்திரம் சொல்லுங்கள். வாங்க மாமா, செத்தா சவுண்டு கேட்குது, கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. செத்தா சவுண்டு கேட்குது, மெதுவாக பேசுங்களேன். ஹாய் அண்ணா, வணக்கம்மா. சவுண்டு கேட்குதாப்பா? சவுண்டு இருக்கா? சவுண்டு இருக்கா இல்லையா? எஸ், ஓகே, சவுண்டு இருக்கு அண்ணா. தமிழ் செல்வி ஓகே. எலிக்குஞ்சு மாமா சவுண்டு வரலையா? வாய்ஸ் நல்லா கேட்குது. ஆ டேய், தேவையில்லாமல் இந்த வந்துக்கிட்டு ஊடால வந்துக்கிட்டு சவுண்டு கேட்கல நோண்டு கேட்கலன்னு எவனாவது போட்டிங்கன்னா கடுப்பாகி போயிடும். சவுண்டு இருக்குன்ட்டாங்க, அதோட முடிச்சுக்கிறணும். சும்மா வந்துக்கிட்டு என்ன ஆச்சு அண்ணா அந்த லைவு? ஏம்மா சவுண்டு இல்லையாம்லம்மா? என்ன நீங்களும் தான் லைவாக பார்த்தீங்க, ஏன் சவுண்டு ஊமை படம் ஓட்டவா? 2 மணி நேரம் உட்காந்து 1 மணி நேரம். Okay Menaka Julian thank you. வாங்கடா வாங்க பேசுவோம். ஓகே மாமா. மாது Azhar Jasmine sound okay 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 விடுங்க. வாங்க அடுத்த மேட்ருக்கு வாங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. மாமா ஏன் ஃபோனில் சவுண்டு வைக்கலை? இப்போ நல்லா கேட்குது. பேசுகிறா வெண்ண. டேய் சவுண்டு இந்த ஃபோனு நானும் பல தடவை பார்த்துட்டேன். இது என்ன ஃபோனு? அல்ட்ராவா? விளங்க மாட்டேங்குது. எத்தனை தடவை லைவ் போடும்போது பூரா இப்படி தான் ஆகுது. சவுண்டு ஓகே, சவுண்டு நல்லா வருது. நல்லா காமெடி மாத்திரம் பண்ணுங்க. ரொம்ப போர் அடிக்குது. காமெடி பண்ணவா? காமெடியாக கமெண்ட் போடட்டும், காமெடி பண்ணுறேன். வாங்க அண்ணே சாப்பிடுங்க அண்ணா. இல்லைப்பா எனக்கு பசிக்கலப்பா, நான் எனக்கு சாப்பிட்ற ஐடியாவே இல்லை. இங்கே வரு ஆரம்பிச்சிட்டாங்கடா வரிசையாக அந்த இந்த இந்த நோட்டிஃபிகேஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னத்தை சொல்லனே தெரியலை. பப்பு எங்கே? பப்பு இங்கே தான்ப்பா இருக்குது, எங்கேயும் போகல. அண்ணே நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் யூஸ் பண்ணுற செக்கெண்ணெயை மாற்றுங்க, ஏப்பம் வராது. ஆமாப்பா, இன்றைக்கி எங்க நாங்கள் என்ன வீட்லையா செக்கெண்ணெய் போட்டால் சமைச்சு சாப்பிட்டோம்? கல்யாண வீட்டில் போய் பிரியாணி தின்ட்டு வந்தோம், அப்படியே ஏப்பம் வருது. வயிற்றுக்குள்ளே ஏதோ பிரச்சனை ஆகி போச்சுப்பா, அவ்வளோதான்ப்பா. நேற்று லைவில் எல்லோரும் சொன்ன மாதிரி அந்த அம்மா கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டுருச்சு எனக்கு, உனக்கு, அப்புறம் அவன் பேர் என்ன ரூபனு, அப்புறம் இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன், ஒரு 3 பேர்த்துக்கு போட்டுச்சே பார்த்தேன். மாப்பிள்ளை சூர்யாவுக்கு ஒரு பாப்பா கொடு மாப்பிள்ளை. டேய் எதுக்குடா சும்மா இருங்கடா, ஏன்டா அப்போ இருந்து போட்டுக்கிட்டு மெசேஜுக்கு மெசேஜாக அனுப்பி வைக்கிறீங்க? சும்மாவே இருக்க மாட்டீங்களாடா வெண்ணைகளா?
வாங்க சுமி மகி வணக்கம்மா. ஒரு தங்கச்சியினை பார்த்துக்க வக்கில்ல உனக்கு ரெண்டு பொண்டாட்டி கேட்குதான்னு உன்னைய சூர்யா திட்டுறா மாமா. உண்மைதான், என் மேலே தான் தப்பு. ஐயோ, இன்றைக்கெல்லாம் தொலைஞ்சு போயிருந்தா என்னைய வந்து கேவலமாக இருந்த கர்மம், கேவலமாக இருந்த கர்மமா? யார் நானா? நோ சவுண்டா? டேய் சவுண்டு வருதா வரலையா? பப்புவோ காமி. எதுக்குடா அது பாட்டுக்கு வெளியே இருக்குது, எதுக்கு இப்போ அதை போய் காட்டு காட்டுன்னு இருக்கீங்க? இது என்ன நீ போட்டு வச்சுருக்க? போ ஆதர்ஷினி, ஆதர்ஸ் ஹரி, போ கிளம்பு. மாமா, I am following you from 7 years old days. You are so fun and jolly. Nowadays only fight and bad slang. Do live like old days. Nice song in fun live. கண்டிப்பாக மாப்பிள்ள, எனக்குமே நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி குடும்ப பிரச்சனையவா டெய்லி பேசுகிறது எனக்கே போர் அடிக்குது. நல்ல ஜாலியாக கமெண்ட்டு போடுங்க, பாட்டு போடுங்க, பாடுறேன். சுமி லைவ் வரல, கம்யூனிட்டி போஸ்ட்டும் போடலை. 5 மணி நேரம் ஆச்சு, யாருமே அவங்கள கேட்கலையா? எப்பா அவங்க ஏதோ இதுக்கு பள்ளியாசலுக்கு போகிறேன்னு சொல்லி ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. குமரேசன் நம்பரை கேட்டாங்க. குமரேசன் நம்பரு சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆப்பு. எங்கள் கூட தான் அவன் வந்தான். கடைசியில் பார்த்தா அந்த சார்ஜர் பின்னு கொண்டு போகல நாங்கள், அதனால் அவன் செல்லு சுவிட்ச் ஆப்பு. சைலண்டாக போடு, டொய்யு டொய்யின்னு சவுண்டு வருது. அதைத்தான் அப்போ சைலண்டை போட்டேன்ல, அப்புறம் என்ன சவுண்டு வருது அண்ணா? ஓகேம்மா கேகே விலாக்ஸ். ஆனால் மெர்சிமா லைவில் நீங்கள் பிரண்ட தொக்கு ரிசீவ்டு ஆகலைன்னு சொன்னாங்கண்ணா. ரிசீவ்டு ஆகலையா? அது ஆகாத வரைக்கும் நல்லது தான், வேணாம். வேஸ்ட்டு, காசுக்கு பிடிச்ச வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அது பூரா கெட்டு போச்சு. நாங்களே இந்த இது கீழே போட்டாச்சு. நான் சாரி கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்தை இனிமேல் தலையிட மாட்டேன். அதுக்கு தான் யாருக்கும் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி எதையும் வாங்கி கொடுக்குறது இல்லை. அது பிரண்டையை வந்து பக்குவமாக வந்து பண்ணாதான் அது நல்லாயிருக்கும். பிரண்டையும் கெட்டு போச்சு, சுண்டைக்காயும் கெட்டு போச்சு. சிக்கனு பிராய்லர் சிக்கனு அதை நான் திங்கவே இல்லை. வெள்ளைப்பூண்டு ஊறுகாய் மாத்திரம்தான் ஒழுங்காக இருக்குது, மீதி எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, குப்பையில் போட்டாச்சு. இந்த தீபா பிள்ளைக்கு அனுப்பி விட்டது அது ஏதோ பாட்டில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரிட்டர்ன் வந்துச்சு. ரிட்டர்ன் வந்ததை பார்த்தா நேற்று எடுத்து மோந்து பார்த்தா ஒரு மாதிரி இதாகி போச்சு. சரி வேணாம், நல்ல விஷயந்தான், விடுங்க. போகாத வரைக்கும் நல்லது. போனாலும் அதை வந்து உபயோகிக்க வேணாம். என் தங்கச்சி மெர்சிக்கும் சொல்லிக்கிறேன், மஞ்சுவுக்கும் சொல்லிக்கிறேன், சிக்கா தங்கை மோகனாவுக்கும் சொல்லிக்கிறேன். யாராக இருந்தாலும் சரி தான். சிக்கா தங்கை மோகனாலாம் எங்கே 2 நாளாக லைவில் ஆளை காணா? உங்களுடைய மாமா பொண்ணு பண உதவிக்காக உங்ககிட்ட வர்றாங்க. படித்தாச்சுரா, அதே போடாதரா. மாமா கார் கண்ணாடி பின்னாடி இருந்த உன் கண்ணாடி காணாமல் போச்சா? இல்லை உன் கண்ணாடி உனக்கு முன்னாடி இருந்த கார் கண்ணாடியில் காணாமல் போச்சா? என்னடா ஏதோ பஞ்சதந்திர காமெடியை போட்டுக்கிட்டு இருக்க. பின்னாடி கண்ணாடி எப்பா எனக்கு ஒரு மாதிரி தலையெல்லாம் சுற்றுது, கிறுகிறுன்னு வருது. வெறும் வயிற்றுல மாத்திரையை போட்டேன். இந்த அஜீரணத்துக்கு தான் மாத்திரையை போட்டேன். அது ஒரு மாதிரி எனக்கு சுற்றுது தலையை. என்ன பண்ணுறது? ஆ? உடம்பு ஒரு மனுஷன் உடம்புக்குள்ளே ஓரளவு ஒரு வியாதி இருக்கலாம், ரெண்டு வியாதி இருக்கலாம். இப்படியா உடம்பு பூரா வியாதியாக இருக்கிறது? என்ன பண்ணுறது தெரிலையே. நான் ஜாதி மல்லி தொக்கு என்ன ஆச்சு? சூர்யா சொல்கிறது என்ன விஷயம்? எப்பா தொக்கு வந்து இதாகி போச்சுப்பா. அதை சரியாக வந்து பண்ணலைன்னு நினைக்கிறேன். வேணாம் வேணான்னா விட்டுருங்க. எதுக்கு அது என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு ஆகாது, முடிஞ்சு போச்சு அது, விடுங்க. அதை போய் பேசாதீங்க, விட்டுருங்க. ம். அக்கா எங்கே காணோம்? அக்கா வெளியே போயிருக்காங்கப்பா முத்துமாரி. மாமா ஒரு விஷயம் புரியலை, எங்களை திட்டுறதுனால அந்த அம்மாவுக்கு எல்லாம் நிறைஞ்சிருமா? என்னவோ போ மாம்சு, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. திட்டுறதுன்னா அவளுக்கு அப்படி ஒரு பழக்கம், கம்யூனிட்டி போஸ்ட்டாக போட்டு போட்டு தள்ளுறா. நான் என்ன பண்ணேன்? என்ன என்ன சொல்கிறீங்க? ம். தாத்தாவும் பேத்தியும் இன்றைக்கி எங்கே போனீங்க? ம். தோழி பிடிச்சி விளையாட போனோம். போ, கடுப்பை காட்டாமல் போங்கடா டேய். ஹெல்த்தை பார்த்துக்கங்கன்னா கவனம். பார்க்குறேன் பார்க்குறேன். முதல்ல போய் கொலஸ்ட்ரால் செக் பண்ணுங்கள். பண்ணுறேம்மா. மாமா குளுக்கோஸை குடி மாமா. வெறும் வயிற்றுல மாத்திரை சாப்பிடக்கூடாது மாமா. இப்போ எனக்கு என்னென்னமோ பண்ணுது, அப்படியே தலையெல்லாம் சுற்றுது, ஒரு மாதிரி கேராகுது. நான் ஒன்றும் தண்ணி அடிக்கலை, ஒன்றும் பண்ணலை. சாப்பிட்டது எனக்கு வந்து ஒரு மாதிரி சாப்பிடலை இன்னும். இந்த இடியாப்பமும் தேங்காய் பாலும் வாங்கி வச்சுருக்கேன். அப்படியே ஒரு மாதிரி சரி பசியே இல்லை, வெறும் ஏப்பமாக வந்துச்சு. பிரியாணியும் திங்கலை. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தேன், மாத்திரையை போட்டேன். மாத்திரையை போட்டது அப்படியே ஒரு மாதிரி கேராகவே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மாமா அம்மானா சும்மா இல்லைடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லைடா. இந்த சாங்கு உண்மையிலேயே அவங்க எழுதியது உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். எல்லாருக்குமே பொருந்தும் சாங். சூப்பர் பாட்டு தான். அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. செத்துரு, நீ செத்துட்டேன்னா குடும்பம் நல்லா இருக்கும். அப்படியா? உனக்காகவே நான் சாக மாட்டேன். மூஞ்சியும் முகரையும் பாரு, நல்லா பண்ணு மாதிரி இருக்குது. முகரையை பாரு, நல்லா சோளக்காட்டில் வச்சுருப்பாங்க பாரு பொம்மை, அதை மாதிரி. எம்எம்பி என்னது பி சைலஜா அபிஷியலா? பெரிய சுசீலா அபிஷியலு. முகரையும் மூஞ்சியும் பாரு, நாதாரி நாய் வாயை பாரு. நீ செத்துரு, நீ போய் சாகு மெண்டலு. ம்.
இங்கே வாடா எச்சக்கலை நான் ஏ ஜேவி, வெளியே போ. கெட்ட வார்த்தையெல்லாம் போடக்கூடாது. குமரேசன் சுமியை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறார் ப்ரோ. எத்தனை பேர் இன்னும் ஏமாற போகிறாங்க? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க. நான் என்னத்தை ஸ்டார்ட் பண்ணேன் ஏமாத்துறதுக்கு? ஏண்டா லெமன் இருந்தால் புளிஞ்சு சர்க்கரையை போட்டு உப்பை போட்டு குடி, கேரிங் கொஞ்சம் சரியாகும். இந்த லெமன் இருக்குது, யார் எனக்கு புளிஞ்சு தர்றது? யாரும் இல்லை. போங்க, ஓம வாட்டர் குடிங்க. குடிச்சாச்சு. டேக் ரெஸ்ட்டு, லைவ் வேணாம் டுடே ப்ரோ. இல்லைம்மா, என் பிரச்சனை என்னோட போட்டுமா. என்னை நம்பி வந்தவங்களுக்காக கொஞ்சம் நேரம் லைவ் போடுறேம்மா. ஒரு அரை மணி நேரமாவது போடுறேன். ரிப்பு சிக்கா மாமா இந்த போட்டாயில ரிப்புன்னு. ப்ரோ நாகூருக்கு வாங்க, நம்ம மீட் பண்ணலாம். கண்டிப்பாக வர்றேம்மா. வெறும் வயிற்றுல மாத்திரை போட்டால் மாத்திரை வயிற்றுக்குள்ளே வெடித்து இரத்த அழுத்தத்தை உண்டாக்கும். அப்படித்தாண்டா இருக்குது. என்னமோ ஆகிப்போச்சு விடு. எவ்வளோ நேரம் லைவ் ஓடுதோ ஓடட்டும். ஹேண்ட் கியர் போடு. ஹேண்ட் கியரா அண்ணா? இன்றைக்கி நீங்கள் போடுற செயின் எத்தனை பவுன் அண்ணா சொல்லுங்க அண்ணா. போட்டிருந்ததா 1.5 பவுன். நிவி நல்ல வேலைடா, அது உண்மையிலே சொல்கிறேன். இன்றைக்கி ஏதோ உழைச்ச காசுங்கிறதுனால அது நிலச்சி நிற்கிது. கழுத்தை விட்டு செயின் அந்து போச்சு. அந்துச்சுன்னா எப்படி கொக்கியிலேருந்து கலாண்டுருச்சு. இவ தான் அந்த கொக்கியை போட்டு விட்டா. அதை ஒன்றும் நல்லாவாவது அமுக்கி விட்டுருக்கணும், இல்லை நூலை போட்டு சுற்றி விட்டுருக்கணும். சும்மா அப்படியே போட்டு விட்டா போல் அவசரத்தில். நானும் காரில் உட்காந்தே வண்டியில் போனதுனால தெரியலை. அப்புறம் போய் அங்கே போய் சாப்பிட்டேன், அப்பயும் கழுத்தில் இருந்துச்சு. குமரேசன் போய் பிரியாணி வாங்க போனேன். சரின்னு சொல்லி பிரியாணி வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா கழுத்தில் செயினை காணோம். என்னடா இது பகீர்னு ஆகி போச்சு. ஐயோ போச்சு, இன்றைக்கி தான் அதை போட்டேன் கழுத்தில். போட்டவனே காணா போச்சு. என்னைய போட்டு கொலையாக கொண்டுருவாளே. 1 ரூபா 2 ரூபா இல்லையே, 1.5 லட்சம் ரூபா என்ன ஆகுறது? ஒரு பவுன் இன்னைக்கு எவ்வளோ? 1 லட்சம். 1.5 பவுன் 1.5 லட்சம் ரூபா போச்சா அப்படின்னு கழுத்தை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. ஏன்னா நான் அவங்க தொலைச்சாலே நான் நாயாக கத்துவேன். அன்னைக்கு ஏற்கனவே இவளுக்கு குண்டு அந்த போனதுக்கு, அவளுக்கு செயின் அரைவாசி செயின் காணா போனதுக்கே கத்து கத்துன்னு கத்தி சண்டை கட்டி நாரி இவளையெல்லாம் அடித்து மூஞ்சியெல்லாம் உடச்சி விட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் தொலைச்சா என்ன ஆகுறது? ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படிங்கிறே பார்த்தா ஐயனார் நின்றுருந்தேன் பக்கத்தில், குமரேசனுடைய அசிஸ்டண்ட்டு. அந்த பையன்தான் வந்து என்ன என்ன மாமா தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னா. டேய் செயினை காணோம்டா, எங்கடா போச்சு, வாப்பா உள்ளே போய் தேடுவோம் வாப்பா. அங்கே போய் என்னத்தை தேடுறது? கல்யாண வீட்டில் போய் யார்கிட்ட கேட்குறது? அந்த கீழே விழுந்துச்சா, இல்லை சாப்பாடு பந்தியில் விழுந்துச்சா, இல்லை வந்து பாத்ரூம் வேற போனேன் அங்கே போய், இல்லை கக்கூசு கோப்பைக்குள்ளே விழுந்துச்சா, யாருக்கு தெரியும்? கடைசியில் பார்த்தா இந்த மாமா அங்கே பாருங்க அப்படின்னா பார்த்தா இந்த பனியன் இருக்கு பாருங்க, இதில் எங்கேயோ ஒரு இடத்துல அவனுக்கு கண்ணுக்கு தட்டுப்பட்டுருக்கு. நல்ல வேலைடா தப்பிச்சுச்சுரா ஆண்டவா, உண்மையிலே இன்னைக்கு காப்பாற்றிட்டேன் என்னைய, எல்லா வகையிலையும் காப்பாற்றிட்டேன். நான் தொலைச்சிருந்தேன்னா அவ்வளவுதான்.
வேறு மாதிரி ஆயிருந்திருக்கும். என்றைக்குமே உழைச்ச காசு நம்மளை விட்டு போகாது மாம்ஸ், கண்டிப்பாக. அதுவும் நான்லாம் தொலைச்சி இது வரைக்கும் எதையுமே நான் தொலைச்சது கிடையாது வாழ்க்கையில். வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் வாழ்க்கையில் இந்த மாதிரி இந்த நகையை தொலைச்சது, இந்த பணத்தை தொலைக்கிறது, இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே தொலைச்சது கிடையாது. அந்த வகையில் ஆண்டவன் வந்து எங்கள் அல்லாவும் என்னுடைய அன்வரும் என்னுடைய அம்மாவும் எல்லாம் சேர்ந்து என்னை காப்பாற்றி விட்டாங்க இன்றைக்கி. நல்ல வேலைடா. மாமா சூர்யா கிட்ட கொஞ்சம் வாங்கி குடி. எதை வாங்கி குடிக்க? மூத்திரத்தைய? Take rest, lemon dark tea குடிங்க. நீங்கள் பண்ணுற சில விஷயம் பிடிக்கல, <clears throat> but I like you. என்னம்மா நான் பண்ணுறது பிடிக்கல? ஏம்மா முந்தி மாதத்தில் 10 நாள் தண்ணி அடித்தேன், இப்போ மாதத்தில் ஒத்த நாள் அடிக்கிறேன். நானும் எல்லாம் போட்டேன். நாளைக்கு போய் ஹெல்த்து செக்கப் பண்ணால் தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. மாத்திரை போட்டாச்சு, ஓம வாட்டர் குடித்தாச்சு, வெத்தலை வாக்கு போட்டேன் மத்தியானம். இப்போ சாப்பிடவும் இல்லை. ஆனாலும் பார்க்குறேன் தொடர்ந்து 3-4 நாளாக 4-4 நாளாக தினம் நைட்டு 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 ஏப்பம் வருது. சாயங்காலத்துக்கு மேலே ஏப்பம் வருது. பகல் பூரா ஒன்றும் செய்ய மாட்டேங்குது. நான் இங்கே சாயங்காலம் 6 மணிக்கு மேலே இந்த டிபி நோய் வந்தப்போ அப்படித்தான் வந்து சாயங்காலத்துக்கு மேலே குளிர் காய்ச்சலாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் அதோட அறிகுறி. சாயங்காலத்துக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து ஒன்று வந்துக்கிட்டே இருந்தா, <clears throat> ஏப்பமோ காய்ச்சலோ ஏதோ ஒரு அறிகுறி வந்துக்கிட்டே இருந்தால் உடம்புல வந்து வேறு ஏதோ ஒரு வியாதின்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியலை, ஏதோ பெருசாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மாமா நீ ஒரிஜினல் கலைஞன் மாமா. உடல் ஒத்துழைக்க முடியலைனாலும் எங்களுக்காக லைவ் வர்றிய மாமா. எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு தான்டா வர்றேன். வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? எனக்கு என்ன இந்த இப்படி உட்காந்து லைவ் போடணும்னு என்ன இதாக தேவையா? சாயங்காலம் அப்படித்தான் 6 மணிக்கு லைவ் வர வேண்டியவன் 1 மணி நேரம் லேட்டாக போச்சு. 7 மணினாலும் வந்தேனா இல்லையா? 7:15 வந்தேனா இல்லையா? 1 மணி நேரம் பேசினேனா இல்லையா? அதை மாதிரி தான் இப்பையும் நான் நினச்சா இந்த மாத்திரையை போட்டேன், இடியாப்பம் இருக்குது. இப்போ இந்த லேட்டாக வேறு சாப்பிட்றேன். 11 மணிக்கு மேலே இருந்தால் சாப்பிட போகிறேன். இதுவுமே எனக்கு வந்து ஒரு இதுதான். இப்போ 7 மணி 8 மணிக்கு சாப்பிடணும். அந்த நேரம் பசிக்க மாட்டேங்குது. என்ன தான் பண்ண? உங்களுக்கு குடிதான் பிரச்சனை, கவலை வேண்டாம். மதர் ஃபவுண்டேஷன் குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம், திருவேற்காடு, சென்னை 77. என்னடா இது, கடைசியில் என்னை போய் மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஐயய்ய, இது சுத்தப்படாதே. அந்தளவுக்கு நான் கண்ட்ரோல் இல்லாமல் போகிறவன் கிடையாது. நார்மலாக நான் பாட்டுக்கு குடி வேணாம்னா விட்டுருவேன். இப்போ வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் குடிக்கிறேன். அதையுமே வேணான்னு விட்டுடுறேன். லெமன் புளிய போகிறதுல சுமி உன்னை புளிய போகிறான். தெரியலப்பா. அண்ணே லைவை கட் பண்ணிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க. பேச பேச மயக்கம் கூடும். இல்லை எனக்கு ஒரு மாதிரி இதாகுதுப்பா, அவ்வளோதானே. எதுக்குடா திருப்பி திருப்பி அதையே போட்டுக்கிட்டு இருக்க ஜேவிங்கிறவனே, எச்சக்கலை போடா. சும்மா போட்டுக்கிட்டு எலும்பு துண்டு போடணும், எலும்பு துண்டுன்னுக்கிட்டே இருக்கேன். மெண்டல் டயர்டு தான், அலைச்சல் வேற, ஒன்றும் இல்லை. பயப்பட வேணாம் மாமா. செவனப்பு குடிக்கவும் மாமா. செவனப்பு குடிக்கக்கூடாதுப்பா ஜாதி மல்லி, சும்மா இருங்க. அதெல்லாம் வந்து நெஞ்சை பிடிச்சி கப்புன்னு அடைச்சிக்கிறோம். ஆகாத வேலை பார்க்கக்கூடாது.
மயில் போல குஞ்சு ஒன்று, கிளி போல சிக்கா மாமாவா? டேய் நான் பாட்டுக்கிட்டு போட்டுறாதீங்கடா மாமாவுக்கு. ஏன் என்னது யாருடைய செயின்? அது வந்து என் செயின் கிடையாது. அது என்னங்கிறத நான் சூர்யா கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்கிறேன், சரியா? ம். என்றைக்குமே உழைச்ச காசு நம்மளை விட்டு போகாது. ஓகே மாமா, ஒயிட் மேடம் சொன்னாங்க கருப்பி அதான் வளர்க்க முடியாது. 2 பிள்ளைகளை வளர்த்து கொள்வேன். கண்ணுக்கு கண்ணாக வைத்து நல்ல பதிப்பை கொடுத்து. புரியலடா டேய், நல்ல கமெண்டா போடுறா டேய், சும்மா இருங்கடா கொஞ்சம் நேரம். <clears throat> Please drink பவண்டோ. பவண்டோலாம் இல்லை, எலுமிச்சம்பழம் இருக்குது, புழிஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா விடுங்க. போய் கடைசி காலத்தில் மனைவி பிள்ளைகள் பேர பிள்ளைகள் கூட இருங்க. கடைசி காலம்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? ஆஹா ரைட்டு. அப்போ சிம்டம்ஸு தெரிஞ்சிருச்சு. 40 வயதை கடந்து விட்டால் அப்படித்தான் செய்யும் மாமா. ஏப்பம் வந்து கொண்டே இருக்கும். சில சமயங்களில் ஏப்பம் வராமல் அது போகுமா? சரி, சாப்பிட டயத்துக்கு சாப்பிடுங்க. ரகுபதீன், அதுக்கு 40 வயசை கடக்கணும்ல. எனக்கு இப்போ தானே 37 முடிஞ்சு 38 ஆகுது. அண்ணே கவனமாக இருங்க அண்ணே. உங்களை 5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கு அண்ணே, சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூம்மா. இது நினைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஓகே மாமா, சுடுதண்ணி குடிக்கலாமே. குடிக்கிறேப்பா. இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் ஆஸ்பத்திரிக்கு போன பாடு இல்லை. போகிறேங்க போகிறேங்க, இருங்க. இன்றைக்கி அரை மணி நேரம் தான் லைவு போட்டுட்டு எனக்கு இந்த நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிது. மரவள்ளி கிழங்கு சிப்ஸு சாப்பிடலை, சாப்பிட்டீல, அதனால தான் ஏப்பம் வருது. என்ன சரியில்லை மாமா. அதுவும் உண்மைதான். இன்றைக்கி நான் தின்னது பூராமே என்ன பலகாரம். அந்த வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு மாமா. நீ தான் பிரியாணி அண்டாவை பார்த்தாலே பாஞ்சிடுற, அப்புறம் தின்னுட்டு முடியலன்னு கிடந்தா என்ன பண்ணுறது? அதுவும் உண்மைதான்டா. பிரியாணி அண்டாவை பார்த்தாலே எனக்கு அப்படியே <clears throat> நாக்கை கட்டுப்படுத்தணும், அவ்வளோதான் எனக்கு இப்போதைக்கு தேவை. முருகனடிமை நாக்கை கட் பண்ணணும். சரி, லைவை கட் பண்ணிட்டு போய் ரிலாக்ஸாக தூங்கு. அதுதான் ஏன் கூத்தியா இருக்கால்ல, லெமனை போட சொல்லு. அவளை அவள் எங்கே போட்டு தர்றான்? என்கிட்ட போனால் என்ன ஆளை காணோம். இரவு உணவு சீக்கிரம் சாப்பிடுங்க. கொஞ்ச நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாம வெஜிடேரியன் லைட்டு புட்டாக சாப்பிடுங்க. எண்ணெய் பதார்த்தத்தை தவிர்க்கவும். கண்டிப்பாக ஓகேம்மா. ரஞ்சினி கார்த்திக்மா, நிறையா ஏப்போ லைவை கட் பண்ணிடவா? எனக்கு வந்து முடியலை மாமா, என்ன பண்ணலாம்?
உடம்பு முக்கியம். இன்று நீ நல்லா இருந்தால் நாளைக்கு லைவ் வர முடியும். சரிப்பா, போதுப்பா. என்னால் லைவ் போட முடியலை, என்னால் பேசவும் முடியலை. ஓகேவா? சரி, தயவுசெய்து யாரும் கோச்சுக்கிறாதீங்க. நான் வந்து நாளைக்கு கூட வர்றேன். யாரும் கோச்சுக்கிறாதீங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க. என்னால் லைவ் வர்றதுக்கு, தொடர்ந்து லைவ் போட முடியலைங்கிறதுனால தான் கட் பண்ணுறேன். இல்லைன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் உங்கள் கூட பேசுகிறதுக்கு என்னால் முடியும். இப்போ எனக்கு ஒரு மாதிரி தலையும் சுற்றுது, ஏப்பமாகவும் வருது. நான் நீங்கள் சொல்கிற மாதிரி நாளைக்கு போய் ஆஸ்பத்திரியில் போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட் நான் பார்க்குறேன். ஓகேவா? டேக் கேர், நன்றி, குட் நைட் எல்லாருக்குமே. ஓகே, தேங்க்யூம்மா, எல்லாத்துக்குமே நன்றிம்மா.